ப்ரோக்ராமில் எவ்வளோ அந்த பசங்களை வந்து ஸ்டேஜில் உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்த முடியுமோ அவ்வளோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு டான்ஸை தவிர வேறு எதுவுமே தெரியாது அவங்க வாழ்வாதாரமே அதில் தான் அடங்கியிருக்கு பட் ரெண்டு கை கால் இல்லைன்னா கூட எங்களால் சாதிக்க முடியுன்ற அந்த தன் தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பசங்கள்கிட்ட எனக்கே ஒரு சில டைமில் வந்து நான் ரொம்ப டல்லானாலும் இல்லை ஏதாவது விஷயத்தில் அப்செட்டானாலும் பசங்களை கூப்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட வச்சாலே இவங்களே இவங்கள சாதிக்கிறாங்க அப்படி எடுக்கலாம் அப்சர்ட் நம்மளுக்கு ஒரு ஒரு ரீசார்ஜ் மாதிரி பண்ணிப்பேன் பசங்களை பார்க்கும்போது ஸோ இந்த பசங்க வந்து கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா பசங்க வந்து வாய்ஸ் எல்லாம் ரொம்ப டல்லா இருந்தது என்ன கண்ணன்னா என்ன ப்ரோக்ராம்லாம் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு என்ன டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் கம்மி ஆயிடுச்சு ஆஹ் அப்படின்னு போன் கால் அதுக்குள்ள கண்ணா கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் ஸ்டேஜ்ல வந்துகிட்டே இருக்கணும் சினிமால ஆடிக்கிட்டே இருக்கணும் மேக்ஸிமம் நான் பண்ற படத்துல எல்லாத்துலயும் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா ப்ரொடியூசர்ஸ் கிட்டே டைரக்டர் கிட்ட அந்த மாடல் திருநாளி பசங்களை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க மாஸ்டர் எல்லா இடத்துலயும் அவங்களே போட்டா ஒரு மாதிரி இல்ல மாஸ்டர் ரிப்பீட் ஆகிற மாதிரி இல்ல எத்தனை தடவை நைன் தர திருஷெல்லாம் அந்த படம் பாக்கணும்ல சார் அதே மாதிரி நம்ம பசங்களை பாக்கட்டும் சார் சோ இவங்களை பார்த்தா வாழ்வாதாரம் வந்து சோ எத்தனையோ லாரன்ஸ் படம் எத்தனையோ பெரிய பெரிய ஹீரோக்கள் படம் ரிப்பீட் பண்ணி பாக்குறாங்களே சார் ஒரு வாழ்வாதாரத்துக்காக சார்னு சொல்லுங்க ஒரு சிலர் வந்துப்பாங்க ஒரு சிலர் வந்து ரிப்பீட் வேணாம்னு சொல்லிடுவாங்க நான் அதுக்கப்புறம் பசங்க ஒரு நாள் போன் பண்ணேன் மல்லர் கம்பௌண்டர் இருக்கு அப்படி ஒரு வித்த இருக்கு நான் கத்துக்கிட்டு ஏன்னா டான்ஸ் என்ன தானே ஒரே மாதிரி இருக்கு இதை நான் கத்துக்கிட்டு பண்ணட்டுமா அப்படின்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆடுறது அது வந்து கொஞ்சம் பேலன்சிங் மிஸ் ஆனாலும் நம்ம பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஆனால் அந்த கம்பன்றது ஒரு கம்பில் ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கிறவங்களே மேலே ஏறி ஆடுறதுன்றது பேலன்சிங் பண்ணுறதுன்றது அவ்வளோ கஷ்டம் நீங்கள் எப்படிப்பா அதை பண்ண முடியுங்க அப்படின்னு கேட்டேன் இல்லமா சார் இதை நாங்கள் சாதிச்சு காமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க பசங்க கண்ணா நீங்கள் போங்க நீங்கள் போய் அது கத்துருங்க ஜாக்கிரதையா கத்துங்க அப்படின்னு நான் ஒரு முறை உங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதை கூப்பிட்டு பார்த்தேன் செக் பண்ணேன் ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்றவங்க எக்ஸாம்பிள நான் தூத்து போயிட்டேன் சூசைட் பண்ணிக்கிறவங்க அப்புறம் நான் கடனை வாங்கிட்டு எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு இறந்து போறவங்க வாழ்க்கையில வந்து தன்னம்பிக்கை இல்லாம எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது பட் இந்த பசங்களை சொல்லணும்னா இவங்களுடைய தன்னம்பிக்கை நான் அதை பார்க்கும்போது இவங்களை பார்த்து நம்மளுக்கெல்லாம் கத்துக்கணும் நிஜமா அந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறவங்க ரெண்டு கை ரெண்டு கால் எதுவுமே இல்லாம மேலே ஏறுறாங்க சகசம் பண்றாங்க என்னென்ன பண்றாங்க இந்த உலகத்தில் வந்து கடவுள் வந்து ரெண்டு கை ரெண்டு காலு கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு பிரெயின் எல்லாம் கொடுத்து கூட கடவுளை திட்டிகிட்டு இருக்கணும் இன்னும் எதுவும் கொடுக்கல எதுவும் கொடுக்கலன்னு ரெண்டு கை ரெண்டு காலு இல்லைனா கூட இவ்வளோ சாதிச்சு காமிச்சிருக்கேன் பசங்க அவங்க வந்து ஆடி காமிக்கும் போது எனக்கு தோணுச்சு இவங்க என்ன வேணா சாதிப்பாங்க இது கின்னஸ் புக் ரெக்கார்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு எல்லாருக்கும் கட்டி பிடிச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆனேன் பட் அது வந்து நான் மட்டும் அந்த அந்த சந்தோஷத்தை இல்லாம அது உங்க கண் பார்வைக்கு மீடியாவுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தேன் இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு காரணமே என்னன்னா இந்த பசங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் கிடைக்கணும் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க சோ உங்க வீட்டுல கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கலாம் இல்லை காலேஜ் ஃபங்க்ஷன் நடக்கலாம் இல்லைன்னா வந்து அரசியல் நிகழ்ச்சிகள் நடக்கலாம் இல்லைன்னா கோவில் ஃபங்க்ஷன்ஸ் எவ்வளோ கலை நிகழ்ச்சிகள் நடக்கலாம் அதுல எங்க பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நீ அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வாழ்த்து சொல்லி என்னுடைய வீடியோ அனுப்புறேன் ஏன்னா அதுதான் அவங்க வாடகை கட்டணும் அதுதான் அவங்க லைஃப பாத்துக்கணும் இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா நான் எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கணும் ஒரு மேடை ஒண்ணு ரெடி பண்ணி எங்கெல்லாம் வந்து இந்த கலையை எடுத்துட்டு போய் ஏன்னா இது வந்து இது பாரம்பரிய கலை இதுதான் இது வந்து அழிஞ்சிடக்கூடாது அதுவும் இந்த பசங்க பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் பசங்களை கூப்பிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ஷோ பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் ஸோ இது மட்டும் பத்தாது இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் மீடியாக்கள் எடுத்துகிட்டு போய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவங்களுக்கு ப்ரோக்ராம் கிடைக்கும் ஒரு பையனுக்கு வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா நீங்கள் நீங்க இப்போ இவரு வெறும் வாடை கட்டுறது இது மட்டும் இல்ல திடீர் திடீர்னு ஏதாவது ஸ்கின் ஸ்கின் ப்ராப்ளம் ஆமா சோர்யாசிஸ் னு ஒரு ப்ராப்ளம் அது வந்து மூணு வருஷமா மூணு வருஷமா அதுக்கு மாத்திரை மருந்து இதெல்லாம் நீ ஏன் சொல்றேனா இது அவங்களுக்கு வாழ்வாதாரமே ரொம்ப கஷ்டம் அதல இந்த மாதிரி பிரச்சனலா வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு இப்போ பாருங்க வசர அळ ஒரு சில டைம் எல்லாம் பிரபு இங்கே வர அந்த பையன்லாம் அழுதிருக்கான் மாஸ்டர் என்னால் வந்து வாடகை முடியல மாஸ்டர் ஏதாவது ஒரு மாதிரி இருக்குது மாஸ்டர் எங்களுக்கு பணம் இல்லை மாஸ்டர் ஏதாவது பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னா ஸோ நம்ம பணம் கொடுக்குறோம் எல்லாம் செய்கிறோம் பட் வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸோ இந்த நிகழ்ச்சியை க ப்ளீஸ் தயவு செஞ்சு கேமிக்கிறேன் நீங்கள் போயிட்டு பப்ளிக்கிட்ட இந்த விஷயத்த நல்லா ரீச் பண்ணுங்க அவங்களுக்கு நிறைய ஷோ கிடைக்கட்டும் நீங்கள் எழுதுற எழுத்து நீங்கள் பேசி ஏன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் நான் பார்க்குறேன் நான் வீடியோஸ் பேசினாலே அது வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நல்ல முறையில் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்க அதுக்கு ரொம்ப நன்றி ஆல்ரெடியே என்னுடைய ட்ரஸ்டில் நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்குறீங்க அதுக்கு ரொம்ப நன்றி இதையும் நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் சேருங்க அவங்களுக்கு நாலு ஷோ கிடைக்கட்டும் அப்புறம் இந்த பசங்க வந்து இவ்வளோ இவ்வளோ சூப்பராக பண்ணதுக்கு இவங்களுக்கு வந்து என்னுடைய கிஃப்ட்டு நாளைக்கு என்னுடைய வீட்டில் வச்சு அவங்க வண்டியில் போய்ட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா பஸ்ஸில் தான் போகணும் பஸ்ஸில் தான் வரணும் ஸோ எல்லாருக்கும் ஒரு ஸ்கூட்டி நீங்கள் இதை கற்றுக்கணதுக்காக நாளைக்கு வீக்கெண்டாக எல்லாருக்கும் ஸ்கூட்டி சந்தோஷமாக பைக்கில் போவாங்க ஓகே இது மட்டும் இல்லை மாற்றுத்திறனாளிக்காக ஒரு படம் ஒன்று பண்ண போறேன் நான் அந்த படத்தில் அவங்களும் நடிக்க போறாங்க நானும் மாற்றுத்திருநாளையே ஒரு படம் நடிக்கிறேன் அந்த படத்தில் வர படத்தை எங்கள் எல்லா பசங்களுக்கும் எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போறேன் இனிமேல் நீங்க வீடு கட்டல இது எனக்கு வீடு இல்லை வாடகை கேட்குறாங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைலாம் தேவையில்லை என்னுடைய சம்பளத்துலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வீடு இங்கே நம்ம இடம் ஒன்று இருக்கு அந்த இடத்துல ஃப்ளாட் கட்டிட்டு எல்லாருக்கும் டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் ஓகே ஸோ இந்த டைமில் இவங்கள வந்து நான் இந்த என்கரேஜ் பண்ணுறதுல நான் வந்து எனக்கு இவங்க சொன்னாங்க நான் வந்து இவங்களுக்கு தெய்வம் மாதிரி இல்லை இல்லை இவங்க தான் தெய்வம் நான் எப்பவும் சொல்லுவேன் யாரெல்லாம் கடவுள் வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்காங்களோ அவங்களாம் தெய்வம் அவங்க நம்ம காலில் விழக்கூடாது நம்ம தான் அவங்களை காலில் விழணும்னு சொல்லுவேன் ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சி ஸோ நாளைக்கு வந்து ஸ்கூட்டி இன்னும் இந்த படம் முடித்த உடனே நம்ம ஃப்ளாட்ஸ் கட்டிடலாம் ஸோ அவங்க கஷ்டங்கள் பாதி தீரும் பட் அவங்களுக்கு என்ன தான் ஃப்ளாட்டு கொடுத்து என்ன தான் வண்டி கொடுத்தாலும் அந்த கைத்தட்டில் எல்லா ஊர்லேயுமே அவங்க உழைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் வேறு ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லோரும் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக செய்கிறேங்க தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் மல்லர் கம்ப வந்து கத்துக்கிறேன்னு சொன்ன மல்லர் கம்ப மாஸ்டர் யாருன்னு கேட்டேன் அந்த மாஸ்டருக்கு இந்த இடத்துல நான் ஒரு வார்த்தை தெரிவிச்சுக்கிறேன் மாஸ்டர் இங்க இவர் தான் வந்து ஆதித்யன் இந்த நீங்களே பேசுறீங்க அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் மல்லஞ்சி ஆதித்தன் இவர் சரவணன் மாஸ்டர் அவர் மணிபாரதி நாங்கெல்லாம் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த கலை பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வயசுல இருந்தே கத்துட்டு இருக்கேன் என்னோட மாஸ்டர் பாத்தீங்கன்னா உளவுத்துறை அவர் தான் இந்த கலையோட தமிழ்நாட்டின் மல்லக்கம தந்தைன்னு சொல்லுவாங்க இந்த கலை பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய பாரம்பரிய கலை இந்த கலை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ராஜா காலத்துல வந்து மல்யுத போட்டி தான் ரொம்ப பிரசித்தி பெற்றிருந்தது அந்த கலையை வந்து இப்ப ஒரு ஒரு வீரனோ இன்னொரு வீரனோ மல்யுத போட்டி பண்ணும்போது உடல் எழுப்பாவதோ அவங்க சாவரதோ இல்ல கைகள் உடையதோ அதிகமா இருந்துச்சு அந்த காலத்துல வந்து இதை தவிர்க்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு வீரனும் இன்னொரு வீரனும் வந்து இப்போ மல்யுதம் பண்ணும்போது போது கைகள் உடையன்றதுக்காக ஒரு பாறையை வந்து மர மாதிரி உருவாக்கி அதுல இந்த பிடிகள்லாம் போட்டு தன்னோட மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி அப்புறமா போருக்கோ இல்ல மல்யுதம் போட்டிருக்கோ வந்து அவங்க பயிற்சி பண்ணி இது மூலியமா கொண்டு போனாங்க நாலு அடுகள்ல வந்து ஆங்கிலேயர் உள்ள வரும்போது இந்த கலை வந்து அழிஞ்ச பல தமிழர் கலையில இந்த கலையை இந்த கலை இந்த கலையை வந்து மறுபடியும் மீட்டு எடுத்தவர் தான் இந்த உலகுதுரை ஐயா தான் மீட்டு எடுத்தாரு அவருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோச்சஸ் வந்து ஜனா கணேஷ் ராமச்சந்திரன் அவங்க வந்து இந்த தமிழ்நாட்டு ஃபுல்லா பரவி இந்த கலை வந்து இன்னைக்கு சர்வதேச அளவுல போட்டி நடந்து இந்த தமிழ்நாடுல வந்து தமிழ்நாடு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மெடல் அடிக்கிற அளவுக்கு இந்த கலை வளர்ந்துருக்கு இந்த கலையை வந்து நிறைய தமிழ் தெரியல இப்ப வந்து இது நம்ம தமிழ்ல பாரம்ப கலை ஆனா நம்ம தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல இதை வந்து நாங்க வந்து ப்ரொமோட் பண்ணணும் இதை இத கொண்டு போகணும்னு அந்த ஒரு தான் நாங்க வந்து அஹ் பிரபு வந்து நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி இந்த கலையை வந்து கத்துங்கன்னு அவங்க வந்து சார்ட்ட கேட்டு சாரோட பர்மிஷனோட வந்தாங்க வரும்போது ரொம்ப தயங்கினாங்க எப்படி இதை நீங்க எப்படி மாஸ்டர் சொல்லி தர போறீங்க அப்படின்னு நான் வந்து அப்போ ஒருத்தர் கை இல்லைன்னா ஒரு கை இல்லாம எப்படி செய்யறது கால் இல்லைனா காலை கட்டிட்டு எப்படி செய்யறது அப்படி செஞ்சு காமிச்சேன் அவங்க ஒரு மோட்டிவா எடுத்துட்டு இதை பண்ணி ஜஸ்ட் சொல்லப்போனா ஒரு பத்து டேஸ்ல ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாலும் ஆனாங்க இப்ப பாத்தீங்கன்னா அவங்க இது ஒரு ஒரு உலக சாதனை பண்ண அளவுக்கு இவங்க ரெடியா இருக்காங்க இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாஸ்டர் தான் காரணம் அவரோட கண்ணினுடைய ஸ்பீச்சும் அதுதான் காரணம் இந்த கலையை வந்து இதை அழியாம நல்லா கொண்டுட்டு போனோம் அதுக்கு வந்து சாரோட ஒத்துழைப்பு வந்து எங்களுக்கு கண்டிப்பா தேவை ரொம்ப நன்றி மாரி றி இருந்தாலும் தன்னம்பிக்கையால் இந்த தரணியை வெல்வோம் எல்லா துயரங்களில் இருந்தும் மாற்றி எழுதும் மாற்றுத்திறனாளிகள் நம்பிக்கை ஒன்று இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை முடியும் நடக்காதது நடக்கும் வாழ்த்துக்களோடு மல்லர் கம்பம் உங்கள் உலகத்தின் உயரத்திற்கே உங்களை எடுத்துச் செல்ல வேண்டுகிறோம் இப்போது மக்களிடமிருந்து உங்கள் அன்பையும் உங்களுடைய எழுத்துக்களையும் எங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்